வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல். மோசடி பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பாக பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று லார்ஜர் பெஞ்சில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு சம்பந்தமான விசாரணையை பார்ப்போம். அதற்கு முன்பாக நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய தமிழக அரசு பதிவுச் சட்டத்தில் புதியதாக சட்ட திருத்தம் பிரிவு செவன்டி செவன் ஏ கொண்டு வந்துள்ளது. அந்த புதிய சட்டப்பிரிவு செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. அந்த வழக்கின் உடைய இன்றைய விசாரணையில் அரசு கொண்டு வந்த இந்த சட்டத்திற்கு எதிராக இந்த சட்டம் வேண்டாம், இந்த சட்டத்தின்படி மாவட்ட பதிவாளர்களுக்கோ சார் பதிவாளர்களுக்கோ அதிகாரம் இருக்கக்கூடாது என இந்த சட்டத்திற்கு எதிராக வாதாடும் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தின் முன்பு தங்களுடைய வாதங்களை முன்வைத்தார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு ஆவணத்தை மோசடி ஆவணமா அல்லது மோசடி ஆவணம் கிடையாதா என்பதை நிரூபணம் செய்வதற்கு உரிமையியல் நீதிமன்றத்திற்கு மட்டுமே உரிமை இருக்கிறது எனவும், ஒரு அரசு அதிகாரி ஒரு ஆவணத்தை மோசடி ஆவணம் அல்லது மோசடி ஆவணம் கிடையாது என்று அவரால் ஒரு உத்தரவு கூற முடியாது எனவும், எனவே உரிமையியல் நீதிமன்றம் மட்டுமே ஒரு ஆவணத்தை விசாரணை செய்து அதன் அடிப்படையில் மட்டுமே அந்த ஆவணம் மோசடி ஆவணமா இல்லையா என்பதை உத்தரவு பிறப்பிக்க முடியும் என்றும் மாண்புமிகு நீதிமன்றத்தின் முன்பாக தங்களுடைய வாதங்களை முன்வைத்தார்கள். அதே போல ஒரு மோசடி பத்திரம் பதியப்பட்டு அந்த மோசடி ஆவணத்தை வைத்து தொடர்ந்து பல ஆவணங்கள் பதியப்பட்டிருக்கும். அதனைத் தொடர்ந்து அந்த சொத்து உரிமை மாற்றம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இந்நிலையில் ஒரு மோசடி ஆவணத்தை வைத்துக்கொண்டு ஒரு சொத்துரிமை மாற்றம் செய்துவிட்டு அதன் பிறகு அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு பல சொத்துரிமை மாற்றங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கும். எனவே பாதிக்கப்பட்ட நபர் அந்த மோசடி ஆவணத்தை ரத்து செய்ய புகார் மனு செய்யும்போது அந்த மோசடி ஆவணத்தையும் அதன் பிறகு ஏற்படுத்தப்பட்ட சொத்துரிமை மாற்ற ஆவணங்களையும் மாவட்ட பதிவாளர் ரத்து செய்தால் அல்லது அதன் பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள அந்த ஆவணங்களை ரத்து செய்வதற்கோ ரத்து செய்யாமல் இருப்பதற்கோ சட்டத்தில் தெளிவாக கூறப்படவில்லை. மோசடி ஆவணத்தை மட்டுமே ரத்து செய்ய முடியும் என்று இருக்கும்போது ஒரு மோசடி ஆவணத்தை தொடர்ந்து பதியப்பட்ட அந்த பத்திரங்களை ரத்து செய்யலாமா ரத்து செய்யக்கூடாதா அதனை பற்றி தெளிவாக அந்த சட்டப்பிரிவு செவன்டி செவன் ஏவிலோ அல்லது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்ட திருத்த பிரிவிலோ எந்த இடத்திலும் அதனை பற்றி கூறப்படவில்லை என்றும் தங்களுடைய வாதத்தை வைத்தார்கள். ஒரு ஆவணமானது மோசடி ஆவணம் என்று கண்டு அறியப்பட்டால் அந்த மோசடி ஆவணத்தை பதிவு செய்த பதிவாளர் மீது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்டப்பிரிவு எண்பத்தி ஒன்று ஏவின் படி அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு வழக்கு பதியப்படும். அவ்வாறு இருக்கும்போது அந்த சார்பதிவாளர் இடம் அந்த ஆவணத்தை மோசடி ஆவணமா இல்லையா என்பதை உறுதி செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது என்றும் இன்றைய விசாரணையில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் இந்த சட்டம் கொண்டு வந்ததால் சார்பதிவாளர்கள் எந்தவித விசாரணையும் இன்றி ஒரு ஆவணத்தை ரத்து செய்து விடுவார்கள். மேலும் ஏற்கனவே பதியப்பட்டுள்ள மோசடி பத்திரம் சம்பந்தமாக உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அது சம்பந்தமாக ஒரு புகார் மனுவை மாவட்ட பதிவாளர் விசாரணை செய்யும் போது ஒரு பிரச்சனை சம்பந்தமாக ஒரு ஆவணம் சம்பந்தமாக இரண்டு இடங்களில் விசாரணை நடைபெறுவது சரியாக இருக்காது. அதே போல உரிமையியல் நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்ததற்கு பிறகு மீண்டும் பாதிக்கப்பட்ட நபர் இந்த பிரிவு செவன்டி செவன் ஏவின் கீழ் மாவட்ட பதிவாளர்களுக்கு மனு செய்யும் வகையில் இந்த சட்டப்பிரிவு இருக்கிறது. மேலும் இந்த சட்டப்பிரிவில் லிமிட்டேஷன் எதுவும் கூறப்படவில்லை. எனவே எந்த ஒரு காலத்திலும் ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி ஆவணங்களையும் ரத்து செய்வதற்கு இந்த சட்டப்பிரிவின் கீழ் புகார் மனு செய்ய முடியும் என்று இந்த சட்டத்தில் உள்ளது என குறைகளை எடுத்துக்காட்டி இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் இந்த சட்டம் தேவையில்லை என்றும் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வழக்கறிஞர்கள் மாண்புமிகு நீதிமன்றத்தின் முன்பாக வாதத்தினை முன்வைத்தார்கள். இந்த வழக்கின் அடுத்த விசாரணை நாளை பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேலும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.